السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونصلي على الرسول الكريم، أما بعد، وقال النبي صلى الله عليه وسلم: ألا كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழ் புகழ்ச்சியும் அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரும் மீதும் அல்லாஹ் நட்டா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் 24வது தராவி தொழுதுவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை 24வது நோன்பை நோக்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். அல்லாஹ் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஒரு பொறுப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் இந்த உலகத்தில் எல்லா நபர்களுக்கும் ஒரு ஒரு பொறுப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நீங்க எல்லாரும் பொறுப்பாளிகள். இப்படி நபி பதிவு செய்வாங்க. அலா குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி. அலா அறிந்து கொள்ளுங்கள், குல்லுக்கும் ராயின் உங்களில் ஒவ்வொருவரும் ராயின் பொறுப்பாளியாக இருக்கிறீர்கள். வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி. அந்த பொறுப்புகளை பற்றி நாளை கியாமத் நாள்ல கண்டிப்பாக அல்லாஹ் விசாரிப்பான். விசாரித்து முடியும் போதுதான் உங்களுடைய கால் பக்கத்து இடத்திற்கு நகரும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது கீழே கிதாபுல் ஹதீஸ் பதிவு செய்யும் போது, அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு பெண்மணி இருக்காங்கன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு பெண்மணி அந்த குடும்பத்துக்கு வீட்டு தலைவி. இந்த வீட்டு தலைவியை அல்லாஹ் நாளை கியாமத் நாள்ல கண்டிப்பாக விசாரிப்பான். உனக்கு பின்னாடி ஒரு கணவரையும் அதே மாதிரி உனக்கு நான் குழந்தை செல்வத்தை கொடுத்தேனே, நீ அந்த குழந்தையை எப்படி வளர்த்தாய், அந்த கணவரை எப்படி பராமரித்தாய் அல்லாஹ் கேட்பான். அதே மாதிரி ஒரு கணவரை, வீட்டில் உள்ள ஒரு கணவரை அல்லாஹ் நாளை கியாமத் நாள்ல கேட்பான். ஓ கணவர், ஓ மனிதரே, நான் அது மாதிரி உனக்கு நான் சாலிஹான மனைவியை கொடுத்தேனே, சாலிஹான குழந்தையை கொடுத்தேனே, நீ அவர்களை எப்படி பராமரித்தாய் என்பதால் அல்லாஹ் கேட்பானா. அதே மாதிரி ஒரு முதலாளி, ஒரு கடையுடைய ஓனர் அந்த தொழிலாளியை பற்றி நல்ல கியாமத் நாள விசாரிக்கப்படுவார். ஒரு தொழிலாளி முதலாளியை பற்றி நல்ல கியாமத் நாள்ல கண்டிப்பாக விசாரணை உண்டு. நம்ம எல்லோரும் பொறுப்பாளி. அந்த பொறுப்புகளை பற்றி அல்லாஹ் கியாமத் நாள்ல கண்டிப்பாக விசாரிப்பான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் பதிவு செய்வாங்க. அதாவது வீட்டுல அம்மா அத்தா, இந்த அம்மா அத்தாக்கு பதிவு செய்வாங்க. 3 பெண் பிள்ளைகள் இருந்து அந்த பெண் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்து அதே மாதிரி நல்லா படிக்க வச்சு சாலிஹான கணவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தால் அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கு. அதே மாதிரி ஒரு சஹாபி கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், 3 பொம்பளை பிள்ளை இல்லையே, 2 பொம்பளை பிள்ளை தான் இருக்கு. சொன்னார்கள், இவர்களை நீங்கள் நல்லபடியாக வளர்த்து கல்யாணம் பண்ணி வச்சா உங்களுக்கு சொர்க்கம். திரும்ப கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு 2 பொம்பளை பிள்ளை இல்லை யா ரசூலல்லாஹ், ஒரே ஒரு பெண்தான் இருக்காங்க அப்படி கேட்கும் போது அப்ப சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எப்படி 3 பெண்மணி இருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன சிறப்போ, ஒரு பெண்மணி இருந்து நீங்க நல்ல முறையில வாழ்ந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தால் நீங்களும் சொர்க்கவாதி என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த காலத்து ஆட்சியாளர்கள் பற்றி பதிவு செய்யும் போது அதே மாதிரி நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, மகாத்மா காந்தி, அதாவது சுதந்திர போருக்கு முக்கியமாக காரணமாக இருந்த மகாத்மா காந்தி அவங்களே சொல்லுவாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை போல் ஆட்சி இந்த உலகத்துக்கு இந்த நாட்டுக்கு வர வேண்டும் என்று சொன்னார்கள் மகாத்மா காந்தி. அந்த அளவுக்கு என்ன, அந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த உலகத்துக்கு முன்மாதிரியாக ஆட்சி செய்த சஹாபாக்களில் ஒரு சஹாபியாக இருந்தார்கள். நீ யோசிச்சு பாருங்கள், இன்றைய காலத்துல ஆட்சியாளர்கள் எப்படி தன்னுடைய ஆட்சியை அமைச்சுக் கொள்றாங்க. நீங்க எல்லாம் யோசிக்க வேண்டும். இப்போ உள்ள ஆட்சியை பற்றி கேட்டால் ரொம்ப கவலையாக இருக்குது, அதே மாதிரி கோபமாகவும் இருக்கு. அந்த அளவுக்கு ஆட்சி புரிகிறார்கள். சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சி காலத்துல ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அதாவது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு ஆட்சியாளர்கள மிக உயர்ந்த ஆட்சியாளர் என்ற அளவிலும் போற்றப்படக்கூடிய ஆட்சியாளர்களில் ஒருவராக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய பெயர் அந்த பட்டியலில் வரும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளர். இப்ப என்ன பண்றாங்க, நைட் நேரத்துல மக்கள் எல்லாம் பார்ப்பதற்காக வேண்டி என்ன பண்றாங்கன்னா போறாங்க. போகும்போது ஒரு பெண்மணி அந்த இடத்துல நெருப்பெரியுது. நெருப்பெரிதி 2 பிள்ளைகள், அவங்களுக்கு அந்த பெண்மணிக்கு 2 பிள்ளைகள் அழுகுற சவுண்டு கேட்குது. அப்ப அந்த பெண்மணிகிட்ட போய் கேட்கிறாங்களா, என்னம்மா பிள்ளைகளை வச்சு என்னம்மா கத்த விடுறீங்க, என்ன அழுகுது, என்ன காரணம், என்ன சமைக்கிற மாதிரி என்ன ஆக்ஷன் போடுறீங்களா, அதாவது சமைக்க எதுவுமே இல்லை, இருந்தாலும் அந்த பாத்திரத்தை கிட்டுற மாதிரி கிட்டுறாங்க. கேட்கும் போது அப்ப அந்த வந்த மனிதர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆனால் அந்த பெண்மணிக்கு தெரியாது. சொன்னாங்க அந்த பெண்மணி, யாரோ உமராமே, அந்த உமர் ஆட்சியை செய்ய தெரியல, என்னமோ ஆட்சி செய்யலாம், மக்கள் எல்லாம் ஆட்சியாளர் எதுக்கு நம்ம போடுறோம், மக்கள் எல்லாம் பார்ப்பதற்காக வேண்டியதானே, மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, கஷ்டத்தில் இருக்கிறார்களா, இதெல்லாம் பார்ப்பதற்காக வேண்டியதானே என்ன பண்றோம், நம்ம ஆட்சியாளரை போடுறோம், என்ன இது மாதிரி பண்றாரு என்பதாக கேட்கும் போது உமர் ரலியல்லாஹு தஆலா மனசு ரொம்ப கஷ்டப்படுது, ரொம்ப மனசு கஷ்டப்படுது. என்னடா நம்ம ஆட்சி செய்யும் போது இப்படி ஒரு தவறு நடக்குதா, இப்படி ஒரு கஷ்டமான வாழ்க்கை உங்களுக்கு இருக்குதா என்பதாக சொல்லி, இல்லைங்கம்மா நான் உமர்கிட்ட போயிட்டு என்ன பண்றேன், இவங்களே உமரே தான் அவங்களே சூசகமா சொல்றாங்க, இந்த மாதிரி இல்லைங்கம்மா நான் அரசவையில நான் உங்களுக்காக வேண்டிய பொருட்களை கேட்டு வாங்கி வரேன்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு ஒரு சஹாபியும் அரசவைக்கு போய் அதே மாதிரி டம்ளர், பேரிச்சம்பழம், கொழுப்பு, இது மாதிரி என்ன சில சில ஐட்டங்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரு மூட்டையை கட்டி கொண்டு போறாங்க. அப்ப பக்கத்துல உள்ள சஹாபி கேட்கிறாங்களா, உமரே நீங்க பெரிய ஆட்சியாளர், நீங்க இந்த பையனை ஏன்னு தாங்க, நான் தூக்கிட்டு வரேன் எல்லாம் கேட்கும் போது அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இந்த மூட்டைய நீ சுமக்கிற என்று சொல்கிறாயா, நான் கியாமத் நாள்ல என்னுடைய சுமையை நீ சுமக்க தயாரா என்று கேட்டார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அவங்களுடைய முதுகுல வச்சு, அவங்கள ஆட்சியாளர், அவங்களுடைய முதுகுல வச்சு என்ன பண்றாங்கன்னா அந்த அம்மாவுடைய இடத்துக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு இவங்க வரும்போது அந்த அம்மா கேட்கிறாங்களா, இம்மா நீங்க யாரு, நீங்க வந்தீங்க, கேட்டீங்க, போனீங்க, தந்தீங்க, நீங்க யாரு கேட்கும் போது, இல்லம்மா நீங்க இவ்வளவு நேரம் திட்டிக்கிட்டு இருந்தீங்களே, என்னமோ உமர் ஆட்சி என்ன செய்யறார் ஆட்சி செய்யறாரு திட்டிக்கிட்டு இருந்தீங்களே, அந்த உமரே நான் தாமா என்று உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லும் போது அந்த பெண்மணி ரொம்ப கவலைப்பட்டாங்களா, உமரே கலீஃபாவே, ஆட்சியாளரே, என்னை மன்னிச்சுக்காங்க, நான் எதுக்கு கோபம் ஆயிட்டேன்னா என்னோட பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு, என்னோட பிள்ளையின் காரணமாக தான் என்ன பண்ணிட்டேன், நான் கோபப்பட்டேன் என்பதாக அந்த நேரத்துல அந்த பெண்மணி சொல்லி காட்டினாங்களா. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும், இன்றைய காலத்து ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் ஆட்சி செய்கிறார்கள், இதையெல்லாம் நம்ம ஒழிக்க என்னவென்று ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கு. அடுத்த வருடம் முதலமைச்சருக்கான ஒரு எலெக்ஷன் இருக்கு. அந்த எலெக்ஷன்ல உங்களுடைய ஒவ்வொரு கையும் அந்த பெட்டியில பட வேண்டும். ஏனென்று கேட்டால் நபி பதிவு செய்யும் போது நீங்க எல்லோரும் பொறுப்பாளிகள், பொறுப்பாளிகள்னா அந்த பொறுப்புல நம்மளுடைய ஓட்டும் அந்த பொறுப்புல வந்துடும். அப்ப நீங்க ஓட்டு போடலாட்டி அல்லாஹ் கியாமத் நாள்ல கேட்பான், உங்களுக்கு ஒரு முதலமைச்சர், அதாவது ஒரு ஆட்சியாளரை தேர்வு செய்வதற்கு உங்கள்கிட்ட அதிகாரத்தை கொடுத்தோமே, உங்களுக்கு ஓட்டு என்ற பதவியை கொடுத்தோமே, நீங்க ஓட்டு போட்டீங்களா அல்லாஹ் கியாமத் நாள்ல கேட்பான். அதை விட்டு பாதுகாப்பதற்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் எலெக்ஷன் இருக்கு, நீங்க இப்படி துவா செஞ்சுட்டு போங்க, யா அல்லாஹ் இஸ்லாமிற்கு சாதகமான ஆட்சியாளரை இந்த உலகத்திற்கு நாட்டுக்கு, அதே மாதிரி தமிழகத்துக்கு தந்தருள்வாயாக. துவாவோடு நீங்க போய் ஓட்டு போடுங்கள். ஒரு சில நபர்கள் ஓட்டு போடாம என்ன ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம் என்பதாக சொல்கிறார்கள். நம்ம இந்த கையில தான் நம்முடைய ஆட்சியாளருடைய ஆட்சி இருக்கிறது. அதனால இன்ஷா அல்லாஹ் இனி வருட பின் வருட காலத்துல என்ன நம்ம போடல, நம்ம என்ன பண்ணல, போடல, ஓட்டு போடல. இனிமையாவது நம்ம பின் வரக்கூடிய காலத்துல என்ன பண்ணணும்னா நம்ம ஓட்டு போட வேண்டும். ஏனென்று கேட்டால் ஓட்டுடைய உரிமை உங்களுடைய கையில இருக்குது. அதை பத்தி அல்லாஹ் கியாமத் நாள்ல விசாரிப்பான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மளுக்கு அல்லாஹ் தாலா இஸ்லாமிற்கு சாதகமான ஆட்சியை நம்மளுடைய நாட்டுக்கும் நம்மளுடைய தமிழகத்துக்கும் அதே மாதிரி எல்லா நாடுகளுக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவைத்து ஸௌம கதின்.